மணி வந்து நாலு நாற்பது ஆயிடுச்சு. ஏன் நாலு நாற்பது ஆச்சு? அலமேல் அம்மா இன்னும் வரல. அலமேல் அம்மா வந்தால் தான் நான் ஷெல்டருக்கு போய் டாக்லாம் சாப்பாடு வைக்க முடியும். ஷெல்டரில் உள்ள டாக்ஸ்க்கு சமைக்கிறது தம்பி ஹெல்ப் பண்ணிடுறான், சமைச்சு தந்துடுறான். இதில் இப்போ நான் எக்ஸாமுக்கு படிக்கிறதுக்காக அவன் சமைச்சு டிஃபன் அந்த தூக்கு டிஃபன்லலாம் போட்டு கொடுத்துருவான். அதை இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டு அதே இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டு அல்மேல் அம்மாவை கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே ஷெல்டரில் சாப்பாடு வைக்கணும். இது ரொட்டீனாக இருக்குது. ஏன்னா எனக்கு படிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் வேணும். அதனால் இதயா காலேஜ் பஸ் போகுது. ஓகே, இதயா காலேஜ் பஸ் போகுது. ஒரு முறை ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி இதயா காலேஜில் தான் பொம்மியை கொண்டு போய் சேர்க்கறதுக்காக போனேன். அதுக்கப்புறம் அங்கே என்ன இருந்ததுன்னா கேன்டீன் இல்லை சொல்லிட்டு போய் சேர்க்கல அவளை. அடுத்து ஒரு லாரி போகுது. சரியா, எதுக்காக பேசுகிறேன், எதுக்காக பேசி ரொம்ப நாள் ஆச்சா? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இங்கே வந்து எங்கள் ஊர் ஃபாரஸ்டில் நிறைய மயில் இருக்குப்பா. ஆனால் மயில் கூட பின்னாடியே ஓட முடியல என்னால் தான். அது சும்மா கொஞ்சம் தூரம் இருந்து பார்க்க முடியுது, கிட்டக்க போய் பார்க்க முடியல. அது ஒரு கொஞ்சம் சேடாகுது. இங்கே வந்து உடும்பு மயில் இதுதான் இருக்குது கொஞ்சம் நிறைய. வித்தியாசமாக ஒரு செய்யம். அது கொஞ்சம் பெருசாக மஞ்சள் கலரில் பனை மரத்தில் இருக்கும் போல், அந்த பனை மட்டைங்களில் அதில் இருக்குன்னு நினைக்கிறேன். அது அந்த செய்யம் ஒரு முறை பார்த்தேன். அதுதான். இன்னும் அலமேல் அம்மா வரலையா, அதனால் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அப்படியே அலமேல அலமேல் அம்மாக்காக வெயிட் பண்ணும்போது கொஞ்ச நேரம் அந்த ஃபாரஸ்ட்டுக்காரங்க வந்து செடியெலாம் வளர்க்குறாங்க. அந்த செடிங்கெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அது அவங்க மட்டும் வளர்க்காம ஏ வேற டிபார்ட்மெண்ட் எதுவோ சேர்ந்து ரெண்டு பேர் வளர்க்குறாங்க போல. எனக்கு அந்த டிபார்ட்மெண்ட் பற்றி சரியா தெரியல. அங்கே யார்கிட்ட விசாரிக்கிறதுன்னு எனக்கு தெரியல. கொஞ்சம் பயமா இருந்தது. ஏதாச்சும் அதை வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன்னா அதுவும் நான் வந்து வீடியோவே எடுக்க எடுக்கல. ஏன்னா சரி ஏதாச்சும் திட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்ட்டு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதனால எடுக்கல. அதுவும் இல்லாமல் கிட்ட போய் வீடியோ எடுத்தால் தான் கொஞ்சம் கிளியரன்ஸாக இருக்கும். நான் ரோட்ல இருந்துட்டு அவங்க செய்யறதை எடுத்தா சரியாவே தெரிய மாட்டேங்குது. இன்னைக்கு அந்த செடிக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணிலாம் எப்படி ஊத்துறதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க போல. கொஞ்சம் பாதி காதுல விழுந்துச்சு, பாதி காதுலே விழல. எங்கேயாச்சும் விவசாயத்துறையில போயிட்டு விவசாயம் எப்படி பண்றதுன்னு கத்துக்கலாமான்னு பார்த்தேன். தேவையில்லாத ஆசைலாம் உனக்கு வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒழுங்கா படிக்கிற வழியை பாரு தமிழ் செல்வி, ஃபர்ஸ்ட் வேலைக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டேன். இப்போ ஒருத்தர் போனாரு, அவர் செங்கம்னு நினைக்கிறேன். அந்த தம்பி சலூன் கடை வச்சிருக்காரு சாத்தனூர்ல.
அவ்வளோதான், சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. ஃபாரஸ்டில் ஏதோ உருப்படியாக பண்ணுறாங்க, மரம்லாம் வைக்கிறாங்க. வைக்கிறவங்க பழ மரமாக உள்ளே வச்சாங்கன்னா நல்லாயிருக்கும். குரங்குக்கும் சாப்பாடு கிடைக்கும். குரங்கு பார்த்தா ரோட்லேயே இருக்குது. குரங்கு வேற விவசாயிகள் வந்து விர விரட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா மலாட்டியெல்லாம் பிடுங்கி சாப்பிட்டுட்டான் குரங்கு. எனக்கு என்னன்னா, இந்த காடு ஓரங்களில் வந்து ஏன் மலாட்டியை விரைச்சி விடக்கூடாது அப்படின்னு சொல்லி, ஏமா காடா அது வந்து நிலமா அப்படின்னு கேட்காதீங்க. எது விதை போட்டாலும் முளையும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மாழ்வார் தான் சொல்லியிருக்கிறாருல்ல. எங்கே விதை போட்டு தண்ணி ஊற்றினாலும் அது முளையும். அதே மாதிரி நம்ம வந்து மயில்களுக்காகவும் குரங்குகளுக்காகவும் ஏன் அங்கங்கே கொத்தி மலாட்டை நட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசித்தேன். ஆனால் அதெல்லாம் வந்து கவர்மெண்ட் பண்ண மாட்டாங்கல்ல. காடு காடாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே மாமரம் வைக்க மாட்டாங்க. வேற சப்போட்டா மரம் கூட வைக்கலாம் தானே. அதாவது காடுகளுக்குள்ளே இருக்கிற காட்டு நெல்லி காட்டில் வளர்றது தான் வைக்கணும் அப்படின்னு இல்லாமல் ஏதாச்சும் ஒரு பழ மரம் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா காடு எல்லை பகுதியில், அதாவது ரோடுக்கு பக்கத்தில் இருக்கிற நிலத்தை நெ நிலத்தை மட்டும் கொஞ்சம் வந்து செய்நேர்த்தி பண்ணி அங்கே வந்து குரங்கு குரங்குகளுக்கு உண்டான பழங்களை விளைவிச்சு குரங்குகளுக்கு உணவு கொடுக்கலாம். ஏன் கவர்மெண்ட்டே வாழை கூட பயிரிடலாம். அரசு புறம்போக்கு நிலங்கள்லாம் நிறைய இருக்கும்ல, அதை வந்து விவசாயத்துறை வந்து ஆக்கிரமிச்சு அதை வந்து செய்நீட்டி பண்ணலாம். இதெல்லாம் கவர்மெண்ட் செஞ்சால் நல்லா தானே இருக்கும். எல்லா குரங்குக்கும் ஃபுட் கிடைக்கும். டெய்லி ஒரு வாழைப்பழம் வயிறு நிறைஞ்சிச்சுன்னா இங்கே வராது. ஆனால் அதுக்காக இங்கே வச்சு கொடுத்தீங்கன்னா இங்கே தான் இருக்கும். காட்டுக்குள்ளே நடுக்காட்டுக்குள்ளே வச்சு கொடுத்தாதான் காட்டுக்குள்ளேயே இருக்கும் குரங்கு. ஜங்க் ஃபுட்டு தான் கொடுக்கக்கூடாது. வாழைப்பழம் பழம்லாம் கொடுக்கலாம்ல. இதெல்லாம் கவர்மெண்ட் யோசிக்கலாம்ல. சரி, நம்ம யோசிப்போம். அவ்வளோதான். டாட்டா.